ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே நான் உற்சாகப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவர் நல்லவர். இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்டதான வேத பகுதி 1 சாமுவேல் 18வது அதிகாரம் முதல் 4 வசனங்கள். 1 சாமுவேல் 18வது அதிகாரம் முதல் 4 வசனங்கள். அற்புதமான ஒரு தியான வேளையாக இது இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். யோனத்தானுக்கும் தாவீதுக்கும் நடந்ததான ஒரு உடன்படிக்கை, இருவரும் செய்து கொண்டதான ஒரு உடன்படிக்கையை குறித்து இந்த பகுதி சொல்லுகிறது. ஆண்டவர் நல்லவர். யோனத்தானை கிறிஸ்துவுக்கு நிழலாகவும் தாவீதை நமக்கு நிழலாகவும் பாவித்து நான் இதை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஆண்டவர் நல்லவர். முக்கியமாக இந்த காலங்களில் இன்னும் சில நாட்களில் குட் ஃப்ரைடே, ஈஸ்டர் எல்லாம் நாம் செலிப்ரேட் பண்ண போகிறோம். எல்லாருமே மேக்சிமம் இந்த நாட்களில் உபவாசத்தில் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இல்லை என்றால் உபவாச நாட்களை நியமித்து நீங்கள் ஜெபிக்க நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த யோனத்தானுக்கும் தாவீதுக்கும் இடையே நடந்த அந்த உடன்படிக்கையை நான் சற்று சுருக்கமாகவே சொல்லி உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். இந்த செய்திக்கு ஒரு தலைப்பு கொடுக்கணும் அப்படின்னா, புது உடன்படிக்கை. ஆண்டவர் சிலுவையிலை மரித்து வெளிப்படுத்தினதனுடைய அந்த இரத்தம், அதை ஆண்டவர் அதை புது உடன்படிக்கைக்கு அடையாளமாக கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் நல்லவர். இந்த உடன்படிக்கையில் யோனத்தான் தாவீதுக்கு சில காரியங்களை கொடுக்கிறார். நீங்கள் அந்த வசனம் 18வது அதிகாரம் 1 சாமுவேலில் முதல் 4 வசனங்களில் அவர்கள் இருவருக்கும் இடையே இருந்த அன்பு, யோனத்தான் எப்படி தாவீதை நேசித்தான், அந்த அன்பை எப்படி ரசித்தான், ஏற்றுக்கொண்டான், பிற்பாடு இருவருக்கும் நடந்த உடன்படிக்கை என்ன, யோனத்தான் எவைகளையெல்லாம் தாவீதுக்கு கொடுத்தான் என்கிற விஷயங்கள் அந்த 4 வசனங்களில் இருக்கிறது. முதலாவது சால்வையை கொடுக்கிறார். ஆண்டவர் நல்லவர். யோனத்தான் யார்? சவுலனுடைய மகன். சவுல் ராஜா, ராஜாவுடைய மகன். ராஜாக்களுக்குரிய உடைகளை நீங்கள் போட்டோக்களில் நெட்டில் பார்க்கலாம். ராஜாக்களுடைய உடை முக்கியமாக அந்த சால்வை. இந்த சால்வை எடுத்து சாதாரண தாவீதுக்கு கொடுக்குறான். கர்த்தர் நல்லவர். தாவீதும் யோனத்தானும் எங்க சந்திக்கிறாங்க? பெலிஸ்தனாகிய கோலியாத்தை கொன்ற பிறகு சவுல் தாவீதினிடத்துல கேட்கிறான், எப்பா நீ யாரு, நீ யாருடைய மகன்? அப்போ அதுக்கு தாவீது பதில் சொல்லிக்கொண்டே இருக்கிற அந்த சந்தர்ப்பத்தில் தான் யோனத்தான் தாவீதை அதிகமாய் நேசிக்கிற அந்த சம்பவங்கள் வருகிறது. ஒரு பெரிய வெற்றிக்கு பின்பு, பிசாசை ஜெயித்த பின்பு தாவீதுக்கு வருகிற செய்யப்படுகிற காரியங்கள். நீங்களும் நானும் பிசாசை ஜெயித்த பின்னாடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் நடந்து கொள்ளுகிற விதம் அதுதான் இந்த யோனத்தானுடைய சம்பவத்திற்கும் பொருத்தமாக இருக்கும். சால்வையை தருகிறான். அதன் மூலம் என்ன சொல்றான்? சவுலுக்கும் ஒரு விஷயத்தை சொல்றான், தாவீதுக்கு ஒரு விஷயத்தை சொல்றான், அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றான். உங்களுக்கு அடுத்து நான் இல்லை, இவன், எனக்கு அந்த ராஜ மேன்மை தேவையில்லை. இப்படி ஒரு வீரனுக்கு, சத்துருவை கொன்றவனுக்கு தான் அந்த மகிமை போகணும்னு சொல்லி தன்னுடைய ஸ்தானத்தை அவன் அந்த இடத்தில் விட்டு கொடுத்து தாவீதுக்கு அந்த ராஜ மேன்மையை கொடுக்கிறான். இன்னைக்கு நீங்களும் நானும் நிறைய பாடல்களை பாடுகிறோம். நம்மெல்லாம் ராஜா வீட்டு பிள்ளைகள், ராஜ மேன்மை நமக்கு உண்டு. ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் தனிமையாக இல்லைன்னா எனக்குன்னு யார் இருக்கிறா அப்படி சொல்லாதீங்க. கிறிஸ்துவின் இரத்தத்தை விசுவாசிக்கிறவர்களாக இருந்தா நீங்கள் ராஜா வீட்டு பிள்ளைகள். உங்கள் மேலே ஆண்டவர் அந்த சால்வை போடுறார். அந்த சால்வையை போட்டு உங்களை ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். ராஜாக்களாக, லேவியர்களாக கர்த்தர் அங்கீகரிக்கிறார். ரெண்டாவது, இது பெரிய ஒரு செய்தி, ஆனாலும் உங்களுக்கு நான் சுருக்கி சொல்லுகிறேன். நீங்கள் தியானித்து பார்த்தால் இன்னும் ஆண்டவர் உங்களோடு பேசுவார். இரண்டாவது, யோனத்தான் தாவீதுக்கு கொடுத்தது தன்னுடைய வஸ்திரத்தை, உரிமையை கொடுக்கிறார். கிறிஸ்துவும் அதைத்தான் நமக்கு செய்கிறார். அவருக்குள்ளதெல்லாம் நமக்கு தான், அவருக்குள்ளதெல்லாம் நமக்கு தான். நம்ம தான் சுதந்திரவாளிகள். அவரை பெற்றுக்கொண்ட நாம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டவர்களாய் மாறுகிறோம். ஒருவேளை தரித்திரர்களாய் கஷ்டத்தோடு பாடுகளோடு இருக்கலாம். ஒன்றை நீங்கள் சொல்லி அறிக்கை பண்ணுங்க, அப்பா உங்களுக்குள்ளதெல்லாம் எனக்கு தான், தகப்பனுக்குள்ளதெல்லாம் பிள்ளைக்கு தான். தன்னுடைய வஸ்திரத்தை கொடுத்து தன்னுடைய உரிமையை உறுதிப்படுத்துகிறார். மூன்றாவது காரியம், ஆயுதங்களை கொடுக்கிறான். அதாவது பட்டயத்தை, வில்லை, கச்சையை கொடுக்கிறான். இந்த மூணையும் நான் ஆயுதங்களாக பார்க்கிறேன். தன்னை பாதுகாப்பதற்கும் எதிரிகளை அழிப்பதற்கும் பயன்படக்கூடியது. அதே தான் கிறிஸ்து நமக்கு ஒரு ஆயுதத்தை கொடுத்திருக்கார், வல்லமையை கொடுத்திருக்கிறார். பரிசுத்த ஆவி என்கிற வல்லமை, ஆயுதம். இந்த உலகத்தில் வெற்றி கொள்ள, இந்த உலகத்தில் போராட, இந்த உலகத்தின் எதிரியானவனை தாக்க, எதிரி வெள்ளம் போல சூழ்ந்து வரும்போது அவருடைய பலனை, ஆவியானவருடைய பலனை பெற்று இந்த உலகத்தில் ஜெயத்தை சுதந்திரிக்க நமக்கும் ஆயுதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூன்று காரியம். பல நேரங்களில் உடன்படிக்கை என்பது ரெண்டு பேரும் செய்கிறது.
ஆனா புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கை, எனக்காக அவர் ரத்தம் சிந்தினார்னு விசுவாசிச்சா போதும், எனக்காக அவர் பாடுபட்டார்னு விசுவாசிச்சா போதும். நமக்கு இங்க வேலையே இல்லை, விசுவாசிக்கிறது மட்டும்தான் வேலை. கையில எதையும் நீங்க வாங்க வேண்டியதில்லை. எனக்கு ஆவியானவர் கொடுக்கப்பட்டார், விசுவாசிச்சா போதும். அவருடையதெல்லாம் எனக்குரியது தான், விசுவாசிச்சா போதும். நான் அவருடைய சுதந்திரவாளி, அவர் என்னுடைய தகப்பன், அப்பா பிதாவே அப்படின்னு கூப்பிடத்தக்க உரிமை, புத்திர சுவிகாரம் எனக்குள் வந்துவிட்டது அவருடைய இரத்தத்தினால். விசுவாசிச்சா போதும். நீங்கள் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். உங்களுடைய உரிமைகளை பயன்படுத்துங்க. நீங்க தனி ஆள் இல்லை, ராஜா வீட்டு பிள்ளை. உங்களுக்குன்னு எதுவும் இல்லைன்னு நினைக்காதீங்க. அவருக்குள்ளதெல்லாம் உங்களுக்கு தான். மூணாவது, இந்த உலகத்துல நான் எப்படி வெற்றி கொள்ள பரிசுத்த ஆவியை தரித்து கொள்ளுங்கள். பட்டயத்தை கையில் எடுங்க. அவர் நமக்கு தந்த ஆயுதமாகிய ஆவியானவரை துக்கப்படுத்தாமல் எப்போதும் அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இந்த உலகத்துல வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உங்களுக்கும் உதவி செய்வார். உடன்படிக்கையை மறக்காதீங்க. அவருக்குள்ளதெல்லாம் நமக்கு தான். அவருடைய சுதந்திரவாளிகள். இந்த உலகத்தில் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளத்தான் அவர் பரமேறி செல்லும் போது சொல்லுகிறார், நான் போய் உங்களுக்கு வேறொரு தேற்றரவாளனை அனுப்புவேன். தேற்றரவாளன் எதற்கு? இந்த உலகத்தில் வெற்றி கொள்ள. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி அப்பா. யோனத்தானுக்கும் தாவீதுக்கும் இடையே நடந்த அந்த உடன்படிக்கை போல நீர் எங்களுக்காய் சிலுவையிலே உடன்படிக்கை செய்து உம்முடைய இரத்தத்தின் மூலம் எங்களை சுதந்திரவாளிகளாக, ராஜா வீட்டு பிள்ளைகளாக, தகப்பனுக்குரியதெல்லாம் எங்களுக்குத்தான் என்கிற உரிமையையும் இந்த உலகத்தில் வெற்றி கொள்ள பரிசுத்தாவி என்கிற ஆயுதத்தையும் தந்து எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறீரே. இதை நாங்கள் விசுவாசிக்க, இந்த மூன்று காரியத்தையும் நாங்கள் விசுவாசித்து ஜெயம் பெற இந்த உபவாச நாட்களில் எங்களுக்காக நீர் சிந்த போகிற அந்த குட் ஃப்ரைடே, உயிர்த்தெழுந்த அந்த ஈஸ்டர், இந்த கொண்டாட்டங்களுக்கு முன்னதாகவே இதை நாங்கள் விசுவாசித்து சுதந்திரித்துக் கொள்ள ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் கிருபை செய்யும். ஒவ்வொருவரோடும் கர்த்தர் நீர் பேசினதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். உடன்படிக்கையை மறக்காதீங்க, விசுவாசிங்க. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.